Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ, உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை எங்க கூட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணப்படுது. ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவானும், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் காணப்படுகிறார்கள். ஏழாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் பங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தினமாக இன்னைக்கு இருக்குதுங்க. உடல் மனம் ரெண்டுமே இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல வளர்ச்சிகள் உண்டுங்க. உங்க செயல்பாடுகளை வேகம் கூடும். உடலுக்கு தகுந்த மாதிரி மனசும் ஒத்துழைக்கும். ஸோ மனசும் உங்களுக்கு உடலும் ஒன்றாக வேலை செய்யும் பொழுது அதிகமான வெற்றிகளை உங்களால் கண்டிப்பாக ஈட்டிக்கொள்ள முடியும். உங்க செயல்பாடுகள் சிறக்குங்க. எனவே இந்த தினம் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. எனவே உற்சாகம் அதிகரிக்கும், புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. வெளியூர் தொடர்பான பயணங்கள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு அதன் மூலமாக லாபகரமான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகலாம். வியாபாரம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக அமையுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை கண்டிப்பாக அதிகரிக்கும். கலகலப்பாக இன்னைக்கு இருப்பீங்க. நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்க ரிலேட்டிவ் என அனைவரிடமும் நீங்கள் பேசி சிரித்து கலகலப்பாக மகிழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல நீங்க புதிய புதிய டெக்னிக்கை, புதிய புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கு. அதன் மூலமாக உயர்வு உண்டு. இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக காண முடியும். அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக அமையலைங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கூர்ந்த காதலர் இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் குறைந்து காணப்படுவார். எனவே நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. இன்றைய தினம் நீங்கள் காயப்படாமல் எந்த விதமான ஒரு வேலைகளும் செய்வதற்கு அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியங்க. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனம் உங்க வேலைகளில் கண்டிப்பாக தேவை. உடல் உழைப்புல கொஞ்சம் அதிகமான கவனத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நிமிர்ந்து நேராக உட்கார்றது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கரெக்ட் பண்ணிக்கிறது மூலமாக உங்களோட பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் ஆகும் நண்பர்களே. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும். நீங்கள் தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. செலவுகளை இன்னைக்கு கட்டுப்படுத்தணுங்க. ஊதாரித்தனம் காட்டக்கூடாது, அதை மட்டும் கவனமா இருங்க. எந்த செலவுகள் ரொம்ப ரொம்ப அவசியம் பண்ணியே தீரணும், எந்தெந்த செலவுகளை தவிர்க்க முடியும், அனாவசியமான செலவுகள் என்ன அப்படின்றத நீங்க வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் கூட்டு தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு உங்களுடைய பார்ட்னருடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக பெருகும். நல்ல ஒரு உதவிகரமாக உங்களது கூட்டாளி வந்து இருப்பாங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ரொம்ப ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறி கொஞ்சம் ஓய்வு நேரத்தை நீங்கள் பெற முடியும். உங்களது வாழ்க்கை துணையானவர் பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சு கேட்டு உங்க கூட வாக்குவாதத்தில் ஈடுபடலாம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்தாலும் இல்லற வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்னைக்கு சுறுசுறுப்பாகவே இருப்பீங்க. குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய யோகம் இருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் நீங்க இன்னைக்கு ஒற்றுமையாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. நல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இன்றைய தினம் காலை முதலே உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக அமையுதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு பிங்க் கலர் இன்னைக்கு அமையுது. நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகம் இன்னைக்கு உங்க செயல்பாடுகள் இருக்கும் நண்பர்களே. உடலும் மனமும் ஒத்துழைக்கும். எனவே புத்துணர்ச்சி பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் உண்டு. புத்துணர்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை லாபகமாக கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கிறது. எனவே முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய புதிய டெக்னிக்கை யூஸ் பண்ணி வியாபாரத்தை பிசினஸை நீங்க பெருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அந்த மாதிரி புதிய யுக்திகள் கையாளுவதன் மூலமாக அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு உயர்வு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.